மகாபாரத கதை முழுக்க கண்ணீரோட இருந்த ஒரே பெண் யாரு? வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மகாபாரத கதையிலேயே ரொம்ப பாவப்பட்ட பெண் யாரு? சபையில துகிலுரியப்பட்ட திரௌபதியா? இல்ல தன்னோட மகனையும் இழந்து தன்னுடைய கணவனை தொடையில அடிச்சு கொன்ன பீமனை ஒன்னும் செய்ய முடியாம அழுத பானுமதியா? இல்ல 13 வயசுலயே தன்னோட கணவனை இழந்த அபிமன்யுவோட மனைவி உத்திரையா? இல்ல 100 அண்ணன்களுக்கும் தங்கச்சியா பிறந்து கணவனையும் இழந்த ஜெயத்ரதனோட மனைவி துச்சலையா? இல்ல தன்னோட கணவன் பாண்டுவை இழந்து சொந்த ராஜ்யத்திலேயே அவமானப்பட்டுக்கிட்டு இருந்த குந்தி தேவியா? இல்ல வேற யாரு? காந்தாரி. திருமணமான முதல்லயே கணவனுக்கு கண்ணு தெரியாதுன்னு தன்னோட உலகத்தையும் இருட்டாக்கிட்டா. கல்யாணமான உடனேயே பீஷ்மர் காந்தாரியோட அம்மா அப்பா 13 அண்ணன் தம்பிகளை சிறையில வச்சாங்க. இது தெரிஞ்சும் ஒண்ணும் பண்ண முடியாம தவிச்சவ. காந்தாரிக்கு முன்னாடி குந்தி தேவி குழந்தைகளை பெற்றெடுக்கிறா. ஆனா காந்தாரி அப்போ மாசமா இருக்கிறா. 1.5 வருஷம் ஆகியும் குழந்தை பிறக்கலன்னு அழுகுறா. கோவத்துல அம்மி குழவி எடுத்து வயித்துல போடுறா. அதனால குழந்தை பிறக்காம அவளோட கர்ப்பம் சிதஞ்சி பிண்டங்களா இருக்கு. கடைசி அதத்தான் 100 பிண்டங்களா பிடிச்சி பானைகள் மூலமா குழந்தைகளை வளர்க்குறாங்க. அந்த காலத்திலேயே ஒரு செயற்கை கருத்தரிப்பு. கரெக்டான நாள் வர்றப்போதான் 100 குழந்தைகளும் அந்த முட்டைகள்ல இருந்து பிறக்குறாங்க. இப்படி அவ குழந்தைய கூட நிம்மதியா பெத்தெடுக்க முடியல. கடைசி கௌரவர்கள் 100 பேரோட குழந்தைகளும் செத்து போறாங்க. ஒரே ஒரு பெண் குழந்தை துச்சலை, அவளோட கணவனும் செத்து போறான். 100 கௌரவர்களும் செத்து போறாங்க. இப்படி அவ வாழ்க்கையில சந்தோஷம்ன்ற ஒன்னே இல்லாம போச்சு. அதனாலதான் என்னவோ இதெல்லாம் நடக்க போகும் தெரிஞ்சு முன்னாடியே கண்ணை கட்டிக்கிட்டாலோ என்னவோ. இந்த மாதிரி கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.